சின்ன பிள்ளைகளுக்கு எப்போ வேணாலும் நம்ம வந்து சொல்கிறது என்ன ஒரு கப் பாலாவது குடிச்சிட்டு போ ஸ்கூலுக்கு நான் போகுது லேட் ஆகுது ஒரு கப் பாலாவது குடிச்சிட்டு போ இனிமேல் கொஞ்சம் யோசிக்கணும் பாலாவது குடிச்சுட்டு வேணாம் பால் மிக அவசியமான ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட் அதில் மாற்றுக்கிறதே இல்லை ஆனால் யாருக்கு அவசியமாக அந்த குழந்தை தான் கொடுக்கணும் குழந்தை நல்லா இவ்வளோ தடி இருக்கு சின்ன பிள்ளைகளே குட்டி குண்டர்கள் இன்னைக்கு ரொம்ப அதிகம் சைல்டுஹுட் ஒபிசிட்டியை பற்றி தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறாங்க எந்த குழந்த இளம் வயதில் குண்டா இருக்காங்களோ யோசிக்காம அவர்கள் எடையை குறைப்பதற்கு அத்தனை முயற்சியும் தாய்மார்கள் எடுத்தாகணும் ஏன்னா நம்ம வந்து அந்த நேரத்தில் சொல்லதுக்கு கூட தயகம் யாராவது குண்டா இருக்கணும்னு கண்ணு போடாத கண்ணு போடணும் இல்லைன்னா அந்த குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும் குழந்தை இயல்பை விட எடை குடைய கூட இருக்கிற குழந்தைக்கு பாலும் தெளித்தேனும் வேண்டாம் நம்ம பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் பிள்ளையாரோட நிறுத்திப்போம் நம்ம வீட்டு பிள்ளையார்களுக்கு கொடுக்கூடாது அப்படி கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமா அது பிற்காலத்தில் சர்க்கரை நோயை கொண்டு வந்துடும் அந்த குழந்தை இருபது வயசு ஆகும்போது சர்க்கரைக்குள்ளே போயிடுவான் அது பெண் குழந்தையாக இருந்தால் பதிமூணு பதினாலு வயசில் பாலிசிஸ்டிக் ஒவேரியன் டிசீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டி அந்த பெண் குழந்தை குண்டான குழந்தைக்கு வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் ஏன்னா அந்த ரெண்டுக்குமே ஒரு வியாதி வர்றதுக்கும் இந்த பிசிஓடின்னு சொல்லக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டி ரெண்டும் வர்றதுக்கு அடிப்படையான காரணம் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஒழுங்காக தான் கணையம் சுரக்கும் கணையத்திலிருந்து ஒழுங்காக தான் இன்சுலின் வரும் ஆனால் அந்த சுரக்கிற இன்சுலின் ஈரலோட நொதிகளோடு சேர்ந்து சர்க்கரையை செல்லுக்குள்ளே தள்ளணும் எனர்ஜியாக அங்கே தான் வெடிக்கும் எனர்ஜியாக வரணும் ஆனால் அது செய்யாது அந்த சர்க்கரையை செல்லுக்குள்ளே தள்ளுற குளுக்கோஸ் செல்லுலார் அப்டேக் அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதுகிறான் அந்த செல்லுலார் அப்டேக் வராமல் நடத்துறதுக்கு காரணம் அந்த வெள்ளை சர்க்கரையும் அது உண்டாக்கிய இன்சுலின் ரெசிஸ்டன்ஸும் தான் அப்போ குழந்தை பருவத்தில் ரொம்ப கவனமாக வெள்ளை சர்க்கரை தவிர்க்கணும்